ஓம் நமசிவாய. இருள் நீங்கி ஒளி தரும் புனித இரவு, பாவங்கள் கரையும் பரமசிவராத்திரி. சிவபெருமானின் அருள் பூமியெங்கும் பொழியும் தெய்வீக தருணம் இன்று. அனைவருக்கும் இனிய Maha Shivaratri நல்வாழ்த்துக்கள். பிறப்பு இல்லாதவன், இறப்பு இல்லாதவன், ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருள், அன்பே உருவானவன் நம் பரமசிவன். ஓம் நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரம் நம் உடலையும் மனதையும் ஆன்மாவையும் சுத்தமாக்கும். ஒரு முறை மனதார சிவனை அழைத்தால் அவர் ஆயிரம் மடங்கு அருள் தருவார். சிவராத்திரி இரவில் விழித்திருந்து ஜபம் செய்தால் ஆயிரம் யாகங்கள் செய்த பலன் கிடைக்கும். எல்லா துன்பங்களும் விலகும். வாழ்க்கை அமைதியாகும். சிதம்பரத்தில் பிரபஞ்ச நடனமாடும் நடராஜர், திருவண்ணாமலையில் அக்னிலிங்கமாக விளங்கும் அண்ணாமலையார், ராமேஸ்வரத்தில் பக்தர்களை காக்கும் ராமநாதர். இந்த புனித தரிசனங்கள் நம் கர்மங்களை கரைத்து புதிய வாழ்க்கை அருளுகின்றன. சிவராத்திரி மகிமையை சொல்லும் ஒரு சிறிய கதை. ஒரு வேடன் காட்டில் வேட்டைக்குச் சென்றான். இரவு முழுவதும் விழித்திருந்து மரத்தில் இருந்தான். அவனுக்குத் தெரியாமல் அவன் கையில் இருந்த வில்வ இலைகள் கீழே இருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. அது சிவபூஜையாக ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் அவனுக்கு மோட்சம் அருளினார். அதுவே சிவராத்திரியின் மகிமை. இந்த நாளில் உபவாசமிருந்து பால், தேன், விபூதி அபிஷேகம் செய்து வில்வ இலை அர்ச்சனை செய்து இரவு முழுவதும் சிவநாமம் ஜபிப்போம். ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. Sivan arul உங்கள் குடும்பத்தில் ஆரோக்கியம், செல்வம், அமைதி, ஆனந்தம் வழங்கட்டும். Maha Shivaratri நல்வாழ்த்துக்கள். ஓம் நமசிவாய.